இன்னல்களையும் அநீதிகளையும் மலைபோல் எங்கள் மீது சுமத்தி மோசமாக நாம் நடத்தப்படுகையில் இந்நாட்டை தன் நாடாக சுயமரியாதை உள்ள எந்த தீண்டப்படாதவனும் கருத முடியாது என ஒடுக்கப்பட்ட மக்களின் குரலாக ஒலித்தவர் தாதாபா சாஹேப் Dr.Ambedkar. இந்தியாவின் மகாராஷ்டிர மாநில கிராமம் ராம்ஜி பீமாபாய் ஆகியோருக்கு பதினான்காவது குழந்தையாக பிறந்த அவர் இளம் வயதில் சாதிய சமூக ஒடுக்குமுறையினால் பல்வேறு துன்பங்களை அனுபவித்தார். பரோடா மன்னரின் உதவியில் கொலம்பிய பல்கலைக்கழகத்தில் உயர்கல்வி பயின்ற அவர் இந்திய விடுதலைக்கு பின் இந்நாட்டின் முதலாவது சட்ட அமைச்சராகவும் இந்திய அரசியல் சாசனத்தின் தலைமை சிற்பியாகவும் செயற்பட்டார். வர்ணாசிரம தர்ம சாதிய அமைப்பையும் தீண்டாமை கொடுமைகளையும் எதிர்த்த அவரது போராட்ட செயற்பாடாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் தமது ஆதரவாளர்களுடன் புத்த மதத்தில் இணைந்தார். வாழ்நாள் முழுவதும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடிய இவர் பிறந்தது ஆயிரத்தி எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்று ஏப்ரல் பதினான்கு. சமூக நீதி போராளியாக அவர் மறைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு டிசம்பர் ஆறு. இன்று அவரது ஐம்பத்தி ஆறாவது நினைவு தினம்.
four Tamil media dot com. தினமும் உலகை புதிதாய் காணலாம். காணலாம்.